வணக்கம் மக்களே. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? சந்தோஷமா இருக்கீங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட வேலையும் ஆரம்பிக்க போது, ஸோ தொடர்ந்து இதுக்கப்புறம் டெய்லியும் பிக் பாஸ் பற்றின அப்டேட்ஸ் வரிசையாக வரப்போகுது. ஸோ அதில் மெயின் கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ பிக் பாஸ் சீசன் 8 கண்டஸ்டன்ஸை பற்றி ஒரு சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க நேம்ஸை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இன்னொரு பக்கம் தெலுங்கோட லோகோ, ஐ லோகோ வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த ஐ லோகோவில் என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிய வருது அப்படின்றது தான் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சேனலோட இணைஞ்சிருங்க. சரி வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு குறிப்பாக இப்போ வந்து ஸோ பிக் பாஸ் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, இப்போ ஒரு சோஷியல் மீடியாலேயும் சரி ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. என்னென்னா, ஸோ செப்டம்பர்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அடிப்படுது. குறிப்பாக வந்து கமல்ஹாசன் சார் வந்து ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு, தக் லைஃபோட ஷூட்டிங் ப்ரொமோஷன் இதெல்லாம் இருக்கிறதால அவர் வந்து செப்டம்பர்லேயே பிக் பாஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளானிங் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் செப்டம்பரில் ஆரம்பிச்சாங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பிரோஜனமாக இருக்கும். ஸோ டிசம்பர்லேயே அந்த ஷோவை முடிச்சுட்டு ஜனவரியை புதுசாக தொடங்கலாம். ஜனவரியில் சில கமிட்மெண்ட்லாம் இருக்குது, அதையும் நான் போய் பார்ப்பேன். ஸோ அந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் இருக்குது. பட் அதுக்கேற்ற மாதிரி வேலைகள் சீக்கிரமாக முன்னாடியே வந்துச்சுன்னா பேசிக்காக நம்ம அந்த ப்ரோமோ வச்சு தாங்க செப்டம்பரா இல்லை அக்டோபரான்னு ப்ரிடிக்ட் பண்ண முடியும். எல்லா சீசனுமே அக்டோபர் தான் தொடங்கியிருக்கு. சீசன் 4லேருந்தும் சீசன் 7 வரையுமே எல்லாமே அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் ஆர் செகண்ட் வீக்கில் தான் தொடங்கியிருக்கு. ஸோ அந்த பேசிஸில் இந்த பேட்டர்னை சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் அந்த ப்ரோமோவை பேஸ் பண்ணி தான் நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியும். பட் இனிஷியலாக அந்த மாதிரி ஒரு டாக்ஸ் போயிட்டுருக்கு அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, அதுலேயும் குறிப்பாக வந்து புது டீம்லாம் உள்ளே இறக்கியிருக்காங்களா, புது விதமான பிளானிங் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு பேச்சுவார்த்தா போயிட்டு இருக்குது. பட் கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் எல்லா வாட்டியும் இனிஷியலாக நம்ம எதிர்பார்க்கும்போது பயங்கரமாக செலக்ட் பண்ணுவாங்கப்பா அப்படின்னு எதிர்பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னடா சொல்றது, நாங்கள் செலக்ட் பண்ணுறது தான் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி விஜய் டிவி என்ன நினைக்கிறாங்களோ, பிக் பாஸ் டீம் என்ன நினைக்கிறாங்களோ அந்த பேசிஸில் தான் கண்டஸ்டன்ட் செலெக்ஷன்லாம் நடந்திருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும், மக்கள் எதிர்பார்க்கறது ஒன்றா இருக்கும், கடைசியில் சேனல் எதிர்பார்க்கறது தானே நடக்கும். ஸோ நீங்கள் என்ன பேசினாலும் உங்கள் டைம் வேஸ்ட்டுப்பா அப்படின்ற மாதிரி அவங்க செய்யறது தான் செஞ்சுட்டு போவாங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூனம் பாஜ்வா. இவங்களோட பேர் வந்து சீசன் 3ல இருந்து அடிபட்டு இருக்கு. சீசன் 3ல இருந்து வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் படம், தெலுங்கு, கன்னடான்ற மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஸோ குறிப்பாக தமிழ் படங்கள்னு சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2005 அவங்க தெலுங்குல டெபியூட் பண்ணாங்க. பட் தம்பி கோட்டை அப்படின்ற மாதிரி ஜீவா கூட ஒரு படத்துல வந்து ஹீரோயினா பண்ணியிருப்பாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ரோமியோ ஜூலியட் அப்படின்ற படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜெயம் ரவிக்கு வந்து செகண்ட் ஹீரோயினா பண்ற மாதிரி ஒரு சின்ன ரோல், கேரக்டர் ரோல் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ அவங்க வரதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. வருஷம் வருஷம் நேமும் வருது, ஆனால் அவங்க ஷோக்கு வராங்களான்னு கேட்டீங்கன்னா இல்லை. பாப்போம், இந்த வருஷமும் வந்து பேசு பொருளா இருக்காங்க, வராங்களா வரலையா அப்படின்றது நம்ம கடைசியில தான் தெரியணும். அடுத்து ரியாஸ் கான். ரியாஸ் கான் யாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 51 வயசு. ஸோ சீசன் 2 பிக் பாஸ் சீசன் 2ஓட ஷாரிக் இருக்கார் இல்லையா, அவருடைய அப்பா தான். போன சீசன் என்னடான்னா ரியாஸ் கானோட அம்மா, சாரி ஷாரிக்கோட அம்மா உமா ரியாஸோட பேர் அடிபட்டு இருந்து, இதுக்கு மாற்றா வந்து இப்போ ரியாஸ் கானோட பேர் அடிபடுது. ஸோ வருவாரான்னு கேட்டிங்கன்னா பாசிபிலிட்டி இருக்குங்க. அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ் வந்து வீட்டுக்கு தேவைப்படுது. ஸோ வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் அவர் வருவாரா மாட்டாரான்றது லேட்டராக தான் வெயிட் பண்ணி பார்க்கணும். மூணாவது இடத்துல யாருன்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இல்லை அப்படின்ற மாதிரி ஆக்டர் கார்த்திக் குமார். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா இப்போ கூட சோசியல் மீடியாவில் பற்றி எரியும் சுஜித்ரா. அவங்க வந்து ஒரு விஷயத்த பேசினாலுமே அந்த அளவுக்கு வந்து பூகங்கமாக வெடிக்குது இல்லை. அவங்களுடைய முன்னாள் கணவர் தான் இவர். ஸோ அவர் வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி நயன்தாரா கூட வந்து அன்னபூர்ணின்ற ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துல வந்து நயன்தாராக்கு வந்து ஒரு டஃப் காம்படிஷன், அந்த குக்கிங்ல டஃப் காம்படிஷன், மெயினாக சொல்லணும்னா வில்லன் ரோல் ப்ளே பண்ணவர் தான் அவரு. ஸோ அவர் இந்த ஷோல வர போறாங்கன்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருக்கு, பார்ப்போங்க. அடுத்து பப்ளு பிருத்திவிராஜ். ஸோ இவரோட பேர் போன சீசன்லயே அதிகமா எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நபர் யாருன்னா பப்ளு பிருத்திவிராஜ் தான். ஸோ நான் போன சீசன்ல வந்துருவாரு, பயங்கரமா கண்டென்ட் இருக்க போதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் அவருக்கு நடந்த சில விஷயங்கள் எல்லாமே இதுவாயிருச்சு. மற்றபடி அவர் வந்தா பயங்கரமான கண்டென்ட் கிடைக்குங்க. குறிப்பா அவர் யூடியூப் சேனல்ல இருக்கட்டும், அவர் பேசுறது எல்லாமே பயங்கரமா இருக்கும். ஸோ ஷோக்கு வந்தா தேவையான கண்டென்ட் கொடுக்கணும்ல, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆளை பார்த்து வச்சிருக்காங்க. போன வாட்டியே ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, இந்த வாட்டியாவது அதை அக்செப்ட் பண்றாரா அப்படின்றதையும் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிங்கர் ஸ்வேதா மேனன். இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா விஜய் டிவியோட ஒரு கேட்டகரின்னு வச்சுக்கலாம். விஜய் டிவியில கிட்டத்தட்ட சூப்பர் சிங்கர்ன்ற ஒரு ஷோ நடக்குதுல, அதுல கிட்டத்தட்ட 5 சீசனா ஜட்ஜா பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு சிங்கர். அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஏஆர் ரகுமான் சாரோட கான்சர்ட்ல நிறைய இடத்துல அவங்கள பார்த்திருப்போம். ஸோ அவங்க வராங்க அப்படின்றத சொல்றாங்க. ஸோ பிக் பாஸ்ல சிங்கர் வர கேட்டகரி நிறைய பேர் வந்திருக்காங்க சீசன் பை சீசனா. அந்த கேட்டகரியில இவங்க வர போறாங்க. ஜட்ஜா பார்த்தவங்க கண்டஸ்டன்ஸா எப்படி பண்ண போறாங்கன்றதான் கேள்விக்குறியா இருக்கு. வெயிட் பண்ணுவோம். அடுத்து சிங்கர் கல்பனா. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா 44 வயசு. இதுல குறிப்பா வந்து 3000 ஸ்டேஜ் ஷோஸ், ஐ மீன் 3000 ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியிருக்காங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஈஸிலாம் கிடையாது. 3000 ஸ்டேஜ் ஷோ பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷோஸுக்கு ஜட்ஜாக இருந்திருக்காங்க. குறிப்பாக விஜய் டிவியில் ஜூனியர் சூப்பர் சிங்கர் ஜூனியரில் வந்து 6, 7, 8 இந்த 3 சீசன்லேயும் ஜட்ஜாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்களும் வரப்பாங்க. ஆல்ரெடி 2 ஜட்ஜு வரப்போகிறாங்க. என்னப்போ. அடுத்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அமலா சாஜி. பயங்கரமான ஒரு பட்டாளம், ஒரு யங்ஸ்டரோட கூட்டம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ போன சீசன்லேயே ஒரு கடந்த 2 சீசனாக அவங்களோட பேரும் அடிபட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி கேட்டகரியான ஒரு ஆளும் தேவை அந்த ஷோக்கு. அழகாக பார்க்க உடனே பசங்க பார்க்கறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் ஒரு ஆள் வேணும்ல, அந்த கேட்டகரியில இருக்காங்க. இந்த வாட்டியாவது வாய்ப்பு கிடைக்குதான்றதையும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மாகாபா ஆனந்த், விஜய் டிவி ஆங்கர்.
லிஸ்ட்ல எல்லாரும் வந்துட்டாங்க. வராத இருக்கிறது ரெண்டே பேருங்க. ஒன்னு ரக்ஷன், இன்னொரு பக்கம் மாகாபா ஆனந்த். ரக்ஷன் வந்து குக்கு வித் கோமாளில இருக்காரு, மாக்காப்பாவும் பிஸியா இருக்காரு. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்துருவாங்க. ஸோ இப்போ அதிகபட்சமான டாக்ஸ்ல இருக்கிறது மாக்காப்பாவோட பேர் தான். சீசன் 6ல இருந்தே அவரோட பேர் அடிபட்டு இருக்கு. சரி, இந்த வாட்டி மாகாபா போட்டோம், ஏன்னா பிரியங்காலாம் போயிட்டு வந்துட்டாங்க. மாகாபா நீயும் போயிட்டு வா மாகாபா அப்படின்ற மாதிரி பிரியங்கா சொல்லி அமுச்சு விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. மாக்காப்பாவை எதிர்பார்க்கலாம். அடுத்து இவரும் விஜய் டிவியோட கேட்டகரி எல்லா ஷோஸ்லுமே பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாருங்க. ஜட்ஜாவும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாரு, கண்டஸ்டன்ஸாவும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாரு. இவர் பார்ட்டிசிபேட் பண்ணாத விஜய் டிவியோட ஷோவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கர். பட் அவரை நினைச்சாதான் பாவமா இருக்கு. ஆல்ரெடி வந்து ஒரு பயங்கரமான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்து இப்போ கம்பேக் பண்ணி ஸோ ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருந்து இப்போதான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்திருக்காரு. அதுலேயும் பிக் பாஸ்குள்ள போனோமா அப்படின்ற மாதிரி போனா அங்கே என்னென்னலாம் நடக்கும், அது ஒரு கலவர பூமி. ஸோ அந்த அளவுக்கு தாங்குவாரான்றது பார்க்கலாம். பட் அவர் உள்ள போனால் ஃபன்னுக்காக எடுத்துட்டு போவாங்கன்ற மாதிரி ஃபன் கேட்டகரியில் ஒரு ஆளை உள்நாளப்புற கேட்டகரியில் இவர் போவார். பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி. ஸோ எல்லாரும் இந்த ஷோவை பார்க்கறது என்னன்னா செலிபிரிட்டியை பற்றி வந்து அவங்க எப்படி இருக்கும், அவங்களோட வாழ்க்கை வரமுறை எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரிலாம் நடந்துப்பாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் இருக்குல்ல. அந்த கேட்டகரியில சோனியா அகர்வாலோட பேர் அடிபட்டு இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு பெருசா வந்து அவங்க நிறைய மூவிஸ் இந்த மாதிரிலாம் நம்மளும் பார்த்ததில்ல. ரீசெண்டாக வந்து நான் ஒரு வெப் சீரிஸ்ல பார்த்திருந்தேன், அஞ்சலியோட வெப் சீரிஸ்ல பார்த்திருந்தேன். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பெருசா எந்த ஒரு இதுலையுமே அந்த அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. ரீசெண்டாக Cooku with top cook dupe cook அந்த ஷோலையும் பார்ட்டிசிபேட் பண்ணி மொதல் எலிமினேஷன் ஆனதே அவங்க தான் நினைக்கிறேன். ஸோ அப்ரோச் எடுக்கப்பட்டிருக்கு, வந்தா பயங்கரமா இருக்குங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா கிரண் யாருன்னு பார்த்தீங்கன்னா வின்னர் படத்தோட ஹீரோயின். ஸோ அதை தவிர்த்து அவங்க கிட்டத்தட்ட லாஸ்ட்டாக நடித்த படம் வந்து 2016. அதுக்கப்புறம் எந்த ஒரு படத்துலையுமே நடிக்கல. ஸோ பிக் பாஸ் சீசன் 7 தெலுங்குல மொதல் வாரம் கண்டஸ்டன்ஸாக போயிருந்தாங்க. போன வாட்டி தமிழ் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், பட் தெலுங்குல போயிட்டு மொதல் வாரமே எலிமினேட் பண்ணிட்டு வந்துட்டாங்க. பட் அங்கே தெலுங்கு லாங்குவேஜ் அந்த அளவுக்கு பெருசாக தெரியல. இந்த இடத்துல வந்து கண்டஸ்டன்ஸாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். ஒரு பிக் பாஸ் போயிட்டு அந்த ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கு அப்புறம் திரும்ப ஒரு பிக் பாஸுக்கு வர்றதுன்றது ரேரு. மேபி அவங்களுக்கு தமிழ்லாம் நல்லாவே வரும், வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிக் பாஸ்ல என்ன வேணாலும் நடக்கலாங்க. அந்த டீம் டிசைட் பண்ண யார் வேணாலும் உள்ள வரலாம், யார் வேணாலும் வராம போகலாம், எல்லாமே டீம் டிசைட் பண்றது தான். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா குக்கு வித் கோமாளி சீசன் 2ஓட ஒரு பயங்கரமான ஒரு பெண்கள் மனதை வந்து கொள்ளை அடித்தவர் அப்படின்னு சொல்லலாம், அஸ்வின். ஸோ அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோக்கு வர போறாரு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸும் இருக்கு. ஒரு சில கான்ட்ரவர்சிலையும் மாட்டியிருக்காரு. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த கதை கேட்கும்போது தூங்கிட்டேன்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ அவருக்கு கொஞ்சம் பட வாய்ப்புகள்லாம் கம்மியாக தான் இருக்கு. இப்போ வரப்போறார்ன்ற தகவல் வந்துட்டு இருக்கு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக அடிபட்டு இருந்த டிடிஎஃப் வாசன், ஜோயா, அதுக்கப்புறம் வருஷம் வருஷம் இவங்க நேம் இல்லாத இதுவே இல்லை. யாருன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷா குப்தா. அவங்கள இப்போ வருவாங்க அப்போ வருவாங்கன்ற மாதிரி அவங்களோட ஃபேன் காத்துட்டு இருக்கீங்க. இந்த சீசனாவது வருவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வந்தா பயங்கரமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க. ஸோ அவங்களாம் வந்தா நல்லதுங்க. ஏன்னா குறிப்பா வந்து நிறைய சொசைட்டிக்கு நல்ல விஷயங்கள் பண்றாங்க, நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்க கேட்டகரி இருக்கிற ஆட்கள் வந்தா ஏதோ ஒரு விதத்துல சொசைட்டிக்கான அவங்க மூலியமா ஒரு நல்லது நடக்கும்ன்றதுல ரொம்ப சந்தோஷம். இதுதான் மக்களே சோசியல் மீடியால பரவலா அடிபட்டு இருக்க கண்டஸ்டன்ட் லிஸ்ட். சரி, நீ சொல்ற கண்டஸ்டன்ஸ் தான் கம்பல்சரி Biggboss8ல வர போறாங்களா அப்படின்னு நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் ஒரே விஷயத்தை தான் திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கும். இது வந்து சோசியல் மீடியால பரவலா இருக்கிற நேம்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு, வராம போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. 50-50 நீங்க வச்சுக்கலாம். 100% இவங்க தான் அப்படின்னு நம்புனீங்கன்னா நடக்கவே நடக்காது. நம்ம ஒண்ணு நினைப்போம், விஜய் டிவி ஒண்ணு பண்ணுவாங்க, அப்படிதாங்க நடந்திருக்கு. குறிப்பா விஜய் டிவி கோட்டாலே முக்கால்வாசி பேர் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. குறிப்பா எனக்கு இந்த கண்டஸ்டன்ஸோட செலெக்ஷன்ல மாற்று கருத்து இருக்கு. ஏன்னா நான் தெலுங்கு பிக் பாஸும் பார்த்திருக்கேன், மலையாளம் பிக் பாஸும் பார்த்திருக்கேன். ஸோ அதில் அதை மலையாளம் பிக் பாஸ் கம்ப்ளீட்டாக ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஆனால் பயங்கரமான கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் மலையாளத்தில் நடந்தது. ஒரு பக்கம் யூடியூபர்ஸாக இருக்கட்டும், சிங்கராக இருக்கட்டும், இல்லை ஆக்ட்ரஸாக இருக்கட்டும்ன்ற மாதிரி காமனஸ் கேட்டகரியிலேருந்து பயங்கரமாக எடுத்து வந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே தீவிரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சேஃப் கேம்லாம் இல்லை, பயங்கரமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கேம் விளாண்டவங்க தான் எல்லாருமே. அந்த மாதிரி ஒரு கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் இங்கே எடுத்தா நல்லா இருக்கும். பட் இங்கே அந்த மாதிரி கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஸோ தயவு செய்து இந்த சீசனாவது ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டும் நல்ல கண்டஸ்டன்ட் செலெக்ஷனும் எடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்டா. தயவு செய்து அதை பண்ணிருங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு வேண்டுகோளாக வைக்க தோணுது. ஆனால் செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, நாங்கள் செய்யறதா செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அவங்களோட மைண்ட் வாய்ஸும் இதுவாக தான் இருக்கும் மக்களே. சரி, ஹோஸ்ட் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மாற்று கருத்தே இல்லைங்க, கமல்ஹாசன் சார் தான் இந்த சீசனோட ஹோஸ்ட். ஸோ அதில் நிறைய விஷயங்கள் வந்து பிடிக்காம இருக்கலாம். போன சீசன்ல எனக்கும் நிறைய மாற்று கருத்துக்கள், நிறைய முரண்பாடான விஷயங்கள் எனக்கும் கமல் சாருக்குமே இருக்கு அவர் ஹோஸ்டிங்ல. பட் இந்த சீசன் வந்து புதிய சீசன், புதிய ஆரம்பம் அப்படின்ற மாதிரி பார்க்கணும். பட் போன சீசன்ல பண்ண தப்புகளை எல்லாம் இந்த சீசன்ல தவிர்க்கணும். திரும்பவும் இதே மாதிரி பண்ணார்னா மக்கள் கிட்ட பெரிய எதிர்வலை தான் கிரியேட் ஆகும். பயங்கரமான அடி வாங்கி கொண்டு தான் போகணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். போன சீசன் அவருக்கு நிறைய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. ஸோ அவர் பேசின சில விஷயங்கள்லாம் அவருக்கே பேக் ஃபயர் ஆன சம்பவங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த சீசன் பண்ணுவார். பேசிக்காக கமல் சார் இல்லாமல் அந்த பிக் பாஸ் ஷோவை நம்ம பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஒரு பில்லர் என்னதான் சொன்னாலுமே அவருடைய ஹோஸ்ட்டுக்கு முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலுமே பிக் பாஸ்னா முதல்ல நமக்கு ஞாபகம் வருது கமல் சாரா தான் இருப்பார். ஸோ அவர் ஒருத்தர் தேவைப்படுறாரு. இந்த சீசனை முடிச்சுட்டு அடுத்த சீசன் கண்டினியூ பண்றாரா இல்லையான்றது அப்புறம் யோசிப்போம். பட் இந்த சீசனை பொறுத்தவரையும் கமல்ஹாசன் சார் தான் ஹோஸ்ட் அப்படின்றது உறுதியான தகவல் மக்களே. அதை தவிர்த்து இந்த வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வருதுங்க. மலையாளம் பிக் பாஸ் மற்றும் தமிழ் பிக் பாஸோட கம்பேரிசன் வீடியோ வந்து இந்த வீக்கெண்ட் வந்து ரிலீஸ் ஆகும். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதில் நிறைய சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் எல்லாமே ரிவீல் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க. இதை முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா மேபி தமிழ் மற்றும் தெலுங்கோட கம்பேரிசனும் தெலுங்கு பிக் பாஸ் ஆரம்பித்த உடனே அதை ரிலீஸ் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இது ஒரு பக்கம் தமிழ் பிக் பாஸோட அப்டேட் மக்களே. இன்னொரு பக்கம் அடுத்து தெலுங்கு பிக் பாஸோட ஒரு இது ஐ லோகோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பயங்கரமா இருந்ததுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு கலர்ஃபுல்லா அப்படியே வந்து பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ற மாதிரி ஒரு லோகோவா இருந்தது. குறிப்பா வந்து 8ன்ற லோகோ வந்து அப்படியே பயங்கர பளிச்சுன்னு ஃப்ரண்ட்ல வந்து எரியிற மாதிரி தான் வச்சிருக்காங்க. பட் அந்த லோகோல டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்சர்வ் பண்ண முடியுது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா 8 மீன்ஸ் என்ன, இன்ஃபினிட்டி சிம்பிள் வருது. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் எடுத்து நம்ம கனெக்ட் பண்ணோம்னா பேசிக்கலி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்ஃபினிட்டி மீன்ஸ் என்ன, முடிவில்லாத, எல்லையற்ற அப்படிதான் மீனிங். ஸோ அந்த கேட்டகரியில பிக் பாஸ்ல என்ன இன்ஃபினிட்டியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவில்லாத டாஸ்க்கு, முடிவில்லாத நாமினேஷன், முடிவில்லாத என்டர்டெயின்மெண்ட், முடிவில்லாம ஃபன் அப்படின்ற மாதிரி எல்லாமே முடிவில்லாத சண்டை அப்படின்ற மாதிரி எதுக்குமே எண்ட் இல்லடா அப்படின்ற மாதிரி தான் மீன் பண்ணது இந்த 8. இல்லை அந்த 8க்கு நடுவில் ஒரு ஃப்ளவர் சிம்பிள் போட்டிருக்காங்க. அந்த ஃப்ளவர் சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு 5 விஷயங்களை குறிக்குது. அந்த பவர் சிம்பிள் அந்த இது என்னன்னா எண்டுரன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி, நம்பிக்கையும் எண்டுரன்ஸும் அதிகமாக இருக்கும் அந்த ஃப்ளவருக்கான மீனிங் அப்படின்றது நான் கூகுளில் படித்தேன். இது ஒன்று. எண்டுரன்ஸ் மீன்ஸ் டாஸ்க், நிறைய கஷ்டமான டாஸ்க்குகள் ஹெவியாக இருக்க போகுது அப்படின்றது மீன் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி சீசன் 7ஓட டாஸ்கே வந்து பயங்கர, எனக்கு தெரிஞ்ச இந்த சீசன் 7 டாஸ்க்கு தெலுங்குல தான் பயங்கர ரொம்ப டஃப்பான டாஸ்க்காகவும் ரொம்ப வித்தியாசமாகவும் புதுவிதமாக இருந்தது. டிஆர்பி அங்கே அதிகம். அந்த கேட்டகரியில பார்த்தீங்கன்னா டாஸ்க்கும் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஓகே, அதை தவிர்த்து டபுள் ஹவுஸ் கான்செப்ட், அந்த 8க்கு நடுவில் வந்து பூ போட்டிருக்காங்களா, அதை 2 பார்ட்டிஷனா பிரிச்சா மேலே ஒரு பாகம் கீழே ஒரு பாகம். அதுல மேல பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹவுஸ் ஆகும், சின்ன பாகத்துக்கு இன்னொரு ஹவுஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பிக் பாஸ்ல நடந்தது இல்லையா, ஸ்மால் பாஸ் பிக் பாஸ், அந்த மாதிரி வந்து இதே கான்செப்ட் அங்க காப்பி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு பிக் பாஸ் டு ஒரு பிக் பாஸ் காப்பி பண்றது தான். ஸோ அந்த வகையில டபுள் ஹவுஸ் கான்செப்ட் நடக்கல தெலுங்குல. ஸோ இந்த கான்செப்ட் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மேபி வந்து இந்த மாதிரி வைக்கலாம். ஐ மீன் வந்து நீங்க ஒரு டாஸ்க், ஒரு பர்மனன்ட் ஹவுஸ் ஒரு டெம்பரரி ஹவுஸ்னு வச்சுப்போம். பர்மனன்ட் ஹவுஸ்ல இருக்கவங்க என்ன பண்ணணும், இந்த டாஸ்க் விளையாடுவாங்க. டெம்பரரி ஹவுஸ்ல இருக்கவங்க டாஸ்க் ஜெயிச்சு யார் லீடிங் இருக்காங்களோ அவங்க பர்மனன்ட் ஹவுஸுக்கு வருவாங்க. மேபி இங்க டாஸ்க் விளையாடி தோக்குறவங்க ஸ்மால் இது ஐ மீன் வந்து டெம்பரரி ஹவுஸுக்கு வருவாங்க. இல்ல இங்க ஸ்மால் பாஸ் பிக் பாஸ்ன்ற மாதிரி பார்ட்டிஷன் பிரிச்சு 6 பேர் இந்த வீடு மிச்சம் எல்லாம் இந்த வீடுன்ற மாதிரி பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. பட் இது டியூவல் ஹவுஸ் கான்செப்ட் அப்படின்றது மட்டும் கிளியர் கட்டா தெரிஞ்சதுங்க. அதை தவிர்த்து அந்த 2 ஐக்கு எண்டு இந்த கார் இந்த எண்டு இருக்கு பாத்தீங்களா, 2 கார்னர், அந்த 2 கார்னர்ல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ப்ளூ கலர் கலரும் இன்னொரு பக்கம் எல்லோ கலர் கலர் வந்திருக்கு. ஸோ அந்த ப்ளூ கலர் கலர் பேசிக்கா எதை மீன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டரை மீன் பண்ணுது, தண்ணியை மீன் பண்ணுது, ice, I mean ice. So ஒரு பக்கம் தண்ணி ஐஸ்ன்றதை மீன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கு. அந்த எல்லோ கலர் எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நெருப்பு அப்படின்ற மாதிரி மீன் பண்ணுது. ஸோ அதுவும் வந்து ரெண்டும் ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நீர் ஒரு பக்கம்னா தண்ணி ஒரு பக்கம், ரெண்டுமே டோட்டல் ஆப்போசிட்டா அதே கேட்டகரின்னு பார்த்தீங்கும்போது இன்னொரு பக்கம் அந்த 2 ஹவுஸை குறிக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, நெருப்பு தண்ணி, இதுல யார் நெருப்பா இருக்க போறாங்க யார் தண்ணியா இருக்க போறாங்கன்றது யோசிக்கணும். அதை தவிர்த்து அந்த 8க்கு நடுவுல 3 கலர் கொடுத்துருக்காங்க. குறிப்பா ப்ளூ கலரு, பிங்க் கலர் மற்றும் எல்லோ. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர் எதை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா லவ், நேச்சர் அண்டு கம்பேஷன் அப்படின்ற மாதிரி. ஸோ லவ்ன்றது தெரியும். ஸோ பிக் பாஸ்ல லவ்ன்றது இருக்கு. Okay, compassion mean feeling or sympathy. So அந்த லவ்ல வர ஃபீலிங்காக இருக்கலாம், இல்லை சில பேர் வந்து எமோஷனல் ஐ மீன் வந்து சிம்பத்தி காட்டுறான், இந்த மாதிரி ஃபீலிங்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பர்பிள் கலர் மீன் பண்ணுது. இன்னொரு பக்கம் எல்லோ கலர் வந்து எது மீன் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா எனர்ஜி, சந்தோஷம் அப்படின்ற மாதிரி எல்லோ கலர் மீன் பண்ணுது. ஸோ எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா சந்தோஷம், ஹாப்பினஸ் அந்த மூட்ல போயிடலாம். அடுத்து பர்பிள் கலர். பர்பிள் கலர் என்னன்னா அந்த வீடு வந்து ஒரு லக்ஸுரியான வீடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Royalty, luxury, power and ambition குடிக்கிறாங்க. அந்த ஐ மீன் பர்பிள் கலர் நாலு விஷயத்தை குறிக்குதுங்க: ராயல்ட்டி, லக்ஸுரி, பவர் மற்றும் ஆம்பிஷன். இதுல ராயல்ட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்பிக்கைத்துவம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். இல்ல ஒரு பயங்கரமான வந்து ராயல் மீன்ஸ் ஒரு லாயலான குடும்பம், ராயலான அந்த கேட்டகரியில பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான வீடா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது லக்ஸுரி அப்படின்னும் போது பிரம்மாண்டம், லக்ஸுரி இது எல்லாமே ஒரே கேட்டகரியில வர்றதால இது ஒரு பக்கமும் இருக்கு. இன்னொரு பக்கம் பவர், அப்ப அதிகமான பவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மலையாளம் பிக் பாஸ்லயும் பவரை பத்தி சொல்லியிருந்தாங்க, தமிழ் பிக் பாஸ்லயும் பவர்ன்றது இருக்கு. ஸோ மேபி தெலுங்குலையும் பவரை யூஸ் பண்ணி பயங்கரமான பவர்கள் கொடுக்க போறாங்க. அந்த பவரை யார் அருமையா பயன்படுத்த போறாங்கன்றதையும் பார்க்கணும். ஃபைனலா பார்த்தீங்கன்னா குறிக்கோள் அப்படின்றது. ஸோ எல்லாரும் பிக் பாஸ்குள்ள போறவங்களுக்கு ஒரே குறிக்கோள் தான், அந்த டைட்டில் ஜெயிக்கணும், நமக்கு ஏதோ ஒரு பாப்புலாரிட்டி கிடைக்கணும், இதன் மூலியமா நம்மளோட வாழ்க்கை வந்து மாறணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட தான் போயிருப்பாங்க. ஸோ அந்த குறிக்கோள் யாருக்கு சாத்தியமாகுது, யாருக்கு பாதகமாகுதுன்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதுதான் மக்களே கண்டென்ட். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் நோட் சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க கைஸ். Bye bye.